இங்கே ஒரு மண்டபம் இருக்குது, நம்ம அங்கேயும் போகலாம். இதுவும் ஒரு மண்டபம்தான். இப்போதான் நம்ம கோட்டைக்கு மேலே என்ட்ரன்ஸ் ஆக போகிறோம். தெரியுதுங்களா? அங்கே ஒரு வே, அது வழியாக தான் நம்ம இப்போ உள்ளே போகணும். இதுதான் வெடி மருந்து கிடங்கு. இங்கே தான் வந்து வெடி மருந்து எல்லாமே வச்சுருப்பாங்க. உள்ளே போகலாம். இதுதான் வெடி மருந்து கிடங்கு. இதில் தான் வந்து வெடியெல்லாம் வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையில் வந்து அதிகமாக வந்து போர் நடந்திருக்கு. பட் போர் நடந்திருந்தாலும் இன்னமும் வந்து பாருங்கள், இந்த கோட்டை வந்து கம்பீரமாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம களஞ்சியத்துக்கு போக போகிறோம். நெற்களஞ்சியம். இதுதான் நெற்களஞ்சியம். இதுதாங்க நெற்களஞ்சியம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு. நெல் எல்லாத்தையுமே வந்து அறுவடை பண்ணிவிட்டு இங்கே தான் வந்து கிடங்கு போல் சேமித்து வச்சுருப்பாங்க. அதுதான் கிடங்கு.
இதுதாங்க நெற்களஞ்சியம். எப்படி இருக்குது பாருங்கள், இன்னும் கம்பீரமாக அப்படியே இருக்குது. இதில் ஃபுல்லாகவே அவங்க வந்து நெல்லெல்லாம் சேமித்து வச்சுருப்பாங்க. எவ்வளவு பெரிய ஸ்டோர் பாருங்கள், கிடங்கு. அதே மாதிரி மூணு இருக்குது இங்கே நெற்களஞ்சியம். இது ஒன்று. நெக்ஸ்ட் ரெண்டாவதுக்கு நம்ம பார்க்கலாம். தெரியுதுங்களா? இதுதான் வந்து ரெண்டாவது நெற்களஞ்சியம். நெக்ஸ்ட்டு நம்ம மூணாவது நெற்களஞ்சியம் பார்க்கலாம். இதுதான் மூணாவது நெற்களஞ்சியம். ஒரு குடோனை எவ்வளோ ஹைட்டாக கட்டியிருக்காங்க பாருங்கள். சத்ரபதி சிவாஜியில் உண்மையாக கிரேட் தாங்க, மராட்டிய மன்னன். இங்கே ஒரு வே இருக்குது. உங்களுக்கு இங்கேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க மூணு மணிக்கு மேலே வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து மண்டபம் ஒன்று. இங்கே குரங்குகள் வந்து அதிகமாக இருக்கிறனால வந்து அதுக்கும் வந்து நமக்கு ஒரு அவேர்னஸ் மாதிரி போர்டு போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம கோட்டைக்கு மேலே ஏற ரெடியாக்கிட்டோம். யாராவது இந்த கோட்டைக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த வெளி இப்போது நம்ம ஏறுறது தான் ராஜா கோட்டை. அங்கே ஒரு கோட்டை தெரியுதுங்களா? அதுதான் வந்து ராணி கோட்டை. அந்த லாஸ்ட்டில் தெரிகிறது வந்து மந்திரி கோட்டை. இந்த கோயில் வந்து இந்த கோயில் இந்த கோட்டையோட கோவில் தெரியுதுங்களா உங்களுக்கு கோயில்? இந்த கோட்டை அடிவாரத்துலேருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரம். சங்ககிரி கோட்டையை கம்பேர் பண்ணும்போது இந்த கோட்டை வந்து சின்ன கோட்டை தான். ஆனால் இந்த கோட்டையில் அதிகமாக ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சங்ககிரி கோட்டையில் அந்தளவுக்கு எதுவும் கிடையாது. அது ஹைட்டு மட்டும்தான் இருக்குது.